ஜாக்கியை ஜெயிலில் போட்டு மூடி வச்சுருக்கோம். இந்த மாதிரி முருங்கைக்காய் சைஸ் நீ வாழ்க்கையிலே பார்த்துருக்கேன். ஒரே ஒரு அடி கடிச்சு சாப்பிடுவோம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் இதுவும் ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அன்றைக்கான என்னுடைய வேலைகளை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேரும் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை எப்பொழுதும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் காலையில் வந்து மோஸ்ட்லி டிஃபன் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவேன். பசங்க ஒரு வேளை சீக்கிரமாக எழுந்திரிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஃபன் செய்வேன். இன்றைக்கின்னு பார்த்து பசங்க ரொம்பவே சீக்கிரமாக எழுந்துட்டாங்க. ஒரு 6:30 மணி போலவே எழுந்திரிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரீல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்தால் அந்த சத்தத்திலே பசங்க வந்து எழுந்துடுறாங்க. ஸ்கூல் டைமில் கூட இந்த மாதிரி எழுந்திருப்பாங்களா என்னன்னு தெரியாது. நம்மளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைமில் தான் சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் படுப்பேன். ஆனால் அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா தூக்கம் எங்கேருந்து தான் வருமோ. ஆனால் விடிய கால தூக்கம் தான் எனக்கு அதிகமாக இருக்கும். நைட்டில் கூட அந்தளவுக்கு நான் தூங்க மாட்டேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சொல்லவே தேவையில்ல, கரெக்டாக 6 மணி போல் கண் விழிச்சுக்கும். அது ஏன்னே தெரியலங்க. நானும் நிறைய தடவை அந்த மாதிரி பார்த்துட்டு பசங்களும் காலையில் எழுந்ததுனால என்ன பண்ணிட்டாங்க, செம பசிக்குதுமா உடனே டிஃபன் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டாங்க. இட்லி தான், என்னடா சட்னி அரைக்கவே அப்படின்னு கேட்டால் சட்னி எல்லாம் வேணாம், ரொம்ப பசிக்குது, டக்குன்னு செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு இட்லி பொடியாவது அரைச்சி கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. நானும் ரொம்ப நாளாக இதை செய்யணும் செய்யணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி நம்மக்கிட்ட வந்து நிறைய கொப்பரை தேங்காய் இருந்துச்சு. சரி இதை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த இட்லி வேகிறதுக்குள்ளே ஒரு சூப்பரான இட்லி பொடி தான் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நீங்களுமே ட்ரை பண்ணலாம், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ஹோட்டல் ஆனந்த பவன்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சூப்பரான இட்லி பொடி தான். இதுக்கு நமக்கு தேவை நல்ல ஒரு 2 கொப்பரை, ஒரே ஒரு கொப்பரை தேங்காய் இருந்தால் கூட பரவாயில்ல. முடிஞ்ச வரைக்கும் கொப்பரை தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு வேளை கொப்பரை தேங்காய் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா, இந்த நார்மல் தேங்காவை கொஞ்சம் நல்லா வானலில் வந்து ட்ரையாக வந்து ஈரப்பதம் இல்லாமல் வறுத்துருங்க. அப்போ தான் இந்த இட்லி பொடி வந்து நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கொப்பரையை நல்லா பொடி பொடியாக நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் பவுடர் ஃபார்மில் அரைச்சிருங்க. நான் அரைச்சதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். எவ்வளோ காரம் உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்து மறுபடியும் மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த தேங்காயோட சேரும்போது. அதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா அலசிட்டு துணியால் நல்லா உலர்த்தி வச்சுருக்கேன், ஈரப்பதம் இல்லாமல். அதையுமே இந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஆனந்தபவன் ஹோட்டல் ஸ்டைலில் அருமையான ஒரு கொப்பரை தேங்காய் பூண்டு பொடி ரெடிங்க. செம்ம சூப்பராக இருக்கும், சான்ஸே இல்லை. உண்மையிலேயே நான் வந்து ஒரு பேருக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த இட்லி பொடி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேறு இட்லி பொடிலாம் வேணாம், இதுதான் வேணும் அப்படின்றவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இட்லி வேகிறதுக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடலாம். சூடாக அன்றைக்கி காலையில் இட்லி கொப்பரை தேங்காய் பொடியும் வச்சு நல்லா காரசாரமாக நல்லெண்ணெய் ஊற்றி, ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே வந்து நான் அரைச்ச நார்மல் இட்லி பொடியும் வச்சு அன்றைக்கான காலை டிஃபனை சூப்பராக முடிச்சிட்டோம். ஒரு முக்கிய குறிப்புங்க, நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காரசாரமாக இருக்கிற மிளகாத்தூளெல்லாம் கொட்டிடாதீங்க.
நாக்குல மூக்குல தண்ணி வர அளவுக்கு பொடி அரைச்சிட போகிறீங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் எண்ணெய் தேடி உதைக்க வந்துடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகா பொடியை போட்டு அரைங்க, செமையாக இருக்கும். இந்த பொடியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பொடி தோசை இல்லை ஊத்தாப்பத்துக்கு மேலே வந்து ஒரு சீசனிங் மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காலை டிஃபனை சூப்பராக முடிச்சிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு ஜாக்கி கேட்டுக்கு வெளியில் ஜெயில் தண்டனை மாதிரி அனுபவிச்சுட்ருக்காரு. என்னென்னு பார்க்குறீங்களா?
ஜாக்கிக்கும் ஜாக்கியை ஜெயிலில் போட்டு மூடி வச்சுருக்கோம்.
இவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம புஜ்ஜி. ஸோ இவர் புது வரவை நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்தே என்னுடைய ஜாக்கி முக்கால்வாசி வெளியில் தாங்க இருக்குது.
இல்லை
எங்கே இதை பார்த்தா இது அப்படியே கவின்னு போயிருமோன்னு சொல்லி எனக்கு ஒரு பயம்.
என்னது என்னாச்சு?
நானுமே வந்து நேரில் வச்சு காமிச்சேன், அப்படியே பாஞ்சு எகிரின்னு வருது.
என்ன சொல்லு, என்ன ஆ என்ன திறக்கணுமா?
இது சரி வராது அப்படின்னு சொல்லி, அது ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கா, சரி இதை உள்ளே பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரை வெளியில் போட்டு அவர் என்ன மாதிரி எகிர்றாரு பாருங்க.
உள்ள என்ன இருக்கு? என்ன என்ன இருக்கு உள்ள? நீ வந்தால் அதை கடிச்சிருவியே. திறக்கவா? மாறிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் மதியம் சமையல் வந்து ஆரம்பித்தாச்சு.
என்ன புஜி?
வழக்கமாக வந்து இன்றைக்குமே மட்டன் பிரியாணி தான். அதுக்காக வந்து மட்டன் அதை வந்து நான் குழம்பும் வைப்பேன். சில நேரங்களில் நிறையா இருந்துச்சுன்னா தனித்தனியாக எப்படி செய்யணும் அப்படின்றத முன்னாடியே யோசிப்பேன். இன்றைக்கி வந்து பிரியாணி செய்யணும்னா கன்ஃபார்மாக அதுக்கு குழம்பு இருக்கணும். அண்ட் சைட் டிஷ் வந்து வறுவல் செய்யலாமா இல்லை அப்படியே விட்டுறலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்ருப்பேன். சரி, இன்றைக்கி வந்து குழம்பு, அதுக்கப்புறமா வந்து பிரியாணி, ஒயிட் ரைஸ் சிம்பிளாக இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதனால் சைட் டிஷ் இன்றைக்கி எதுவுமே வந்து செய்யலை. ஈரல் அதுக்கப்புறம் வேறு எதுவுமே வந்து வாங்கலை. ஆனியன் பச்சடியோடு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கறியை வந்து குக்கரில் போட்டுட்டு வாங்கிட்டு வந்த காய்கறிகள்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், காய்கறிகள் அப்படின்னா ரொம்ப பெரிய காய்கறிகளாக இருக்காது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் கொஞ்சம் நிறையா தீந்துருச்சு. அதிகமாக நான் யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். டக்கு டக்குன்னு எனக்கு வந்து தீந்துடும். அதனால் ஒரு பக்கம் வந்து வேலை ஈஸியாக முடியணுன்றதுக்காக அப்படியே குழம்பு, இந்த பக்கம் வந்து பிரியாணி ரெண்டுமே வந்து ரெடி பண்ணிவிடுவேன். கடைசியாக தான் வந்து சாதம் வடிப்பேன். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பொழுதும் செய்கிற மாதிரி தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் நான் எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி வச்சுப்பேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இஞ்சி பூண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. ஸோ அதெல்லாம் நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. ஏன்னா நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எதுவுமே நம்ம அதிகமாக செய்ய மாட்டோம். வாரத்தில் ஒரு நாள் பிரியாணி செய்வேன், அவ்வளோதான். ஸோ அதுக்கு செய்யும்போது மட்டும் இஞ்சி பூண்டு அப்போவே ஃப்ரெஷ்ஷாக உரித்து அரைச்சி அதை வந்து நம்ம பிரியாணியில் சேர்த்துப்போம். அப்போ டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக செய்கிறோம்னாலே அதுக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதிரி சாப்பாடெலாம் செய்கிறேன் அப்படின்னா அதிகமாக எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்பாக இருப்பாங்க. அப்படி யாருன்னு கேட்டிங்கன்னா என் ரெண்டு பசங்களுமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக ரூமில் உட்காந்துக்கிட்டு ஃபோனை நோண்டிகிட்டு இருப்பாங்க. எனி டைமு ஏதாச்சும் வீடியோ பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரர் மட்டும்தான். எனக்கு கறி கழுவி கொடுக்கறதுலேருந்து பூண்டு உரிச்சு கொடுக்கறது, காய்கறி கூட நானே அரிஞ்சு கொடுத்துறேன்னு எல்லாமே ரெடி பண்ணி பிளேட்டில் வச்சுருவாங்க. அதை எடுத்து நான் சமைக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. ஸோ சில நேரங்களில் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா மீதி எல்லாத்தையும் வந்து நான் செஞ்சுருவேன். இந்த மாதிரி மீன் கழுவுறது, கறி கழுவுறது, மற்ற இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதெல்லாம் என் வீட்டுக்காரர் தான் செஞ்சு கொடுப்பாரு. டெய்லியுமே வந்து நாளைக்கு என்ன குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டோம் அப்படின்னா பூண்டு போட்டு செய்கிற ஏதாவது காரக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி ஏதாவது செய்கிறேன்னா பூண்டெல்லாம் வந்து உரித்து வச்சுருவாங்க.
இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுற விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் வந்து பாராட்டியே ஆகணுங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், சில ஆம்பளைங்கள்லாம் வெறும் குறை மட்டுமே சொல்லுவாங்க. இது என்ன உப்பு இல்லை, இதில் என்ன காரம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியே சொல்லி பழகிருப்பாங்க. ஆனால் சமையல் கட்டுக்கு அப்படின்னு போயிட்டேன்னா ஒரு பூண்டு உரிக்க கூட தெரியாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இன்னுமே வந்து அடுப்பு கூட பற்ற வைக்காத தெரியாத ஆம்பளைங்களாம் இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படி சொல்ல முடியாது. நிறைய பேர் ஒய்ஃபுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறத பார்க்குறோம். ஸோ அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சமையலாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே சரிசமமாக ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, எந்த ஒரு சண்டையும் வராது. ரொம்பவே வந்து ஸ்மூத்தாக அந்த லைஃப் வந்து போகும் அப்படின்னு நான் என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு ஆம்பளைங்க உங்களுக்கு என்ன மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து இந்த இலை போட்டு சாப்பிட்ற அது ஒரு சந்தோஷமே சந்தோஷம்தான். ஸோ அந்த சந்தோஷம் எப்பயுமே ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அப்போ அந்த சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன குறை இருக்குது அப்படின்றத எல்லோரும் ஒன்று ஒன்றா உட்காந்து பேசிப்போம். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த வாரமும் நான் வந்து ரொம்ப ஸ்பீடாகவே அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கொஞ்சம் டைமோடு போனோம் அப்படின்னா அம்மா கூட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தோட்டத்தை வந்து முருங்கைக்கீரை நிறையா இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, வந்து பறிச்சுட்டு போ அப்படின்னாங்க. ஸோ அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வரும்போது அம்மாவுக்கு ஒரு டீ கடையில் டீயும் வாங்கிட்டு நாங்களுமே வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு அவங்களுக்கு ஒரு பார்சல் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்படியே வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு நைட் ஆகிறதுக்குள்ளே கடகடன்னு கீரை முருங்கைக்காய் எல்லாத்தையும் பறிச்சுட்ருப்போம். முதலே சொல்லிடுவாங்க, வந்த உடனே கீரையை பறித்து காரில் வச்சுக்கோ, பொழுது போயிடும் அப்படின்றவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வேலையே இதுவாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி முருங்கைக்காய் சைஸ் நீ வாழ்க்கையிலே பார்த்துருக்கியா? ஒரே ஒரு அடி கடிச்சு சாப்பிடலாம்.
கீரைலாம் பறித்து முடிச்சுட்டு அப்படியே பக்கத்துலேயே வந்து எங்கள் தொத்தா வீடு இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். இது வந்து எங்கள் தொத்தா வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரம். இந்த மரத்துக்கு கீழே இருக்குது பாருங்கள், இதுதாங்க நான் படித்த ஸ்கூல். இங்கே தான் நான் +1 +2 படித்தேன். அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கும். இதுதான் எங்கள் வீட்டு பழைய வீட்டு தெரு. செம்ம ஜாலியாக இருக்கும். அந்த சின்ன வயசு லைஃப் அப்படியே ஞாபகத்துக்கு வரும். அடிக்கடி இங்கே வரும்போதெல்லாம் இங்கே வந்து பார்ப்பேன். இந்த மார்க்கெட்டில் வந்து மீன், காய்கறி, பழம்னு கிடைக்காத பொருளே இருக்காது. அது மாதிரி நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படியே ஆப்போசிட்டில் தான் எங்கள் வீடு இருக்குது. ஸோ இந்த வீட்டுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்களா, அந்த காலியான இடம் தான் எங்களுடைய பழைய வீடு. இப்போதைக்கு இடித்து வச்சுருக்கோம் வேறு வீடு புதுசாக கட்டுறதுக்காக. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து நான் படித்த ஸ்கூலு. அப்படியே வந்து மார்க்கெட்டு. மீன் வேணும்னா டக்குன்னு போய் மீன் வாங்கிக்கலாம், காய்கறி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு செம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே இங்கே வந்துட்டு தொத்தா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க. அவங்களையுமே பார்த்துட்டு அப்படியே வந்து நைட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் இட்லி சட்னிலாம் அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் மதியம் வந்து நிறையா பிரியாணி செய்கிறதுனால நைட்டுமே வந்து அந்த பிரியாணி அதுக்கப்புறம் குழம்பு சாதம் இருந்ததுன்னா அதை வச்சு நைட்டை வந்து நாங்கள் ஓட்டிடுவோம். இப்படி தான் எங்களுடைய சண்டே இருக்கும். மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நைட் ஆகிடுச்சு, அம்மா கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கான சண்டே vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிக்கலன்னா என்ன அதில் குறைகள் இருக்குன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மீண்டும் அடுத்த புதன்கிழமை சூப்பரான ஒரு vlogல சந்திக்கலாம்.